ஸோ சொல் விளக்கம். ஸோ இது வந்து 1937 வந்த புத்தகத்தை தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ ஏற்கனவே ரகர ரகர, லகர லகர லகர, நகர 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 வேறுபாடு. ஸோ இந்த 3 டாபிக் பார்த்தாச்சு. பெயர் வினை வேறுபாடு வந்து இன்றைக்கி பார்த்துடலாம். ஸோ பெயர் வினை வேறுபாடு வந்து மிக மிக முக்கியம். அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சொற்கள் உள்ள சில பெயர் சொல்லாக வழங்குகின்றன, வேறு சில வந்து வினைச்சொல்லாக வழங்குகின்றன, மற்றும் சில வந்து பெயர் சொல்லாகவும் வினைச்சொல்லாகவும் வழங்குகின்றன. இந்த மூவகைப்பட்ட, அதாவது பெயர்ச்சொல், வினைச்சொல், பெயர் சொல்லாகவும் இருக்கும் வினைச்சொல்லாகவும் இருக்கும். இந்த மூவகைப்பட்ட சொற்களில் பெயராயும் வினையாயும் இருக்கும் சொல் வந்து பெயர் சொல்லாய் நிற்கும் பொழுது தரும் பொருள் இது என்பதையும், வினைச்சொல்லாய் நிற்கும் பொழுது தரும் பொழுது பொருள் இது என்பதையும் நம்ம வந்து கண்டிப்பாக அறிஞ்சிக்கிறது ரொம்ப அவசியம். ஸோ அதை பற்றி தான் இங்கே கூடிய ஒரு விளக்கம் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது அகல் லட்டுக்கு வரையில், அகல் அப்படிங்கிறது பெயர் பொருளாக வந்தால் தகழி, வினை பொருளாக வந்தால் நீங்கு அப்படின்னு அர்த்தம். அகல் லட்டுக்கு வர இல்லு, பெயர் பொருளாக இருந்தால் தகழி, வினை பொருளாக இருந்தால் நீங்கு. ஓகேவா? இதே மாதிரி பேசிக்கலாம். அகல் பழத்துக்கு வரையில், பெயர் பொருளாக இருந்தால் அகழி, பழத்துக்கு வரலி, வினை பொருளாக இருந்தால் தோண்டு. அடர் பெயர் பொருளாக இருந்தால் தகடு, வினை பொருளாக இருந்தால் நெருங்கு போர்சை. அடி பெயர் பொருளாக இருந்தால் ஆதி கால், அடி வினை பொருளாக இருந்தால் அடி. அடை பெயர் பொருளாக இருந்தால் அப்பம் இலை, வினை பொருளாக இருந்தால் துரு சேர் காவலி. அணி பெயர் பொருளாக இருந்தால் அழகு ஆபரணம், வினை பொருளாக இருந்தால் தறி அலங்கரி. அணி பெயர் பொருளாக இருந்தால் அழகு ஆபரணம், அணி வினை பொருளாக இருந்தால் தறி அலங்கரி. அணை மூணு சுழினை, பெயர் பொருளாக இருந்தால் கரை மெத்தை, அணை வினை பொருளாக இருந்தால் சேர். அப்பு பெயர் பொருளாக இருந்தால் சலம் கடல், அப்பு வினை பொருளாக இருந்ததுன்னா கனமாக பூசு. அமர் பெயர் பொருளாக இருந்தால் போர், அமர் வினை பொருளாக இருந்தால் பொருந்து போர் செய். அமை பெயர் பொருளாக இருந்தால் மூங்கில், வினை பொருளாக இருந்துச்சுன்னா அமை பொருத்தி செய் வை, பொருத்தி வை. அரக்கு பெயர் பொருளாக இருக்கும் பொழுது அவலரக்கு சிவப்பு அப்படின்னு அர்த்தம். அரக்கு வினை பொருளாக இருந்தால் தேய் அப்படின்னு அர்த்தம். அரும்பு பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா முகை பூவரும்பு. அரும்பு வினை பொருளாக இருந்துச்சுன்னா முகில் தோன்று. முகில் அப்படிங்கிறது பழத்துக்கு வரையில் முகில் தோன்று. அரை ராசிக்கு வர்றை மெய் பெயர் பொருளாக இருந்தால் பாதி இடை. அரை வினை பொருளாக இருந்துச்சுன்னா பொடிசை அரை. அலர் லட்டுக்கு வரலாம். அலர் அப்படின்னா பெயர் பொருளாக இருந்தால் மலர்ந்த பூ. அலர் வினை பொருளாக இருந்தால் விரி. அலை லட்டுக்கு வரலை பெயர் பொருளாக இருந்தால் நீர்த்திரை கடல். வினை அலை வினை பொருளாக இருந்தால் துன்பப்படு வருந்து. அலி பள்ளிக்கு வரலி பெயர் பொருளாக இருந்தால் வண்டு கொடை. அலி வினை பொருளாக இருந்தால் கொடு காப்பாற்று. அலை பள்ளிக்கு வரலை பெயர் பொருளாக இருந்தால் தயிர், புற்று, குகை. அலை வினைப்பொருளாக இருந்தால் குலை, கடை, கலக்கு. கலக்கு வந்து லட்டுக்கு வரலாம். அறை வல்லின ராவாக இருந்துச்சுன்னா அறை பெயர் பொருளை சிறு வீடு, ஒளி அப்படின்னு அர்த்தம். வினைப்பொருளை வந்து அடி, சொல், பறையடி. அல் பெயர் பொருளாக இருந்தால் அல் பள்ளிக்கு வரையில் பெயர் பொருளாக இருந்தால் காது, கூர்மை. வினைப்பொருளாக இருந்தால் அல்லு, நெருங்கு. ஆடு பெயர் பொருளாக இருந்தால் ஆடு, மிருகம் அப்படின்னு அர்த்தம். வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா நடி, அசை. ஆய் பெயர் பொருளாக இருந்தால் தாய், வருத்தம். ஆய் வினைப்பொருளாக இருந்தால் ஆராய். ஆர் பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா நிறைவு, ஆத்தி. ஆர் வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா நிறை, குடி, பொருந்து. ஆள் பள்ளிக்கு வரையில் பெயர் பொருளாக இருந்தால் அடிமை, வினைப்பொருளாக இருந்தால் அடிமைக்கொள். ஆறு பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா வழி, நதி, ஓரென். வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா அடங்கு, தனி. இசை பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா சொல், புகழ், ஒளி, இசைப்பாட்டு. இசை வினைப்பொருளாக இருந்தால் கூடினில் பொருந்து. இடி பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா ஒளி, சிற்றுண்டி, மா. இடி வினைப்பொருளாக இருந்தால் இடிப்பாய், ஒளிப்பாய். இடை பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா இடம், நடு, பக்கம். வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா இடை, ஒதுங்கு, விலங்கு. இணை மூணு சுழினை பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா துணை, மூணு சுழினை, உவமை. வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா சேர், கூட்டு. இமை பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா இமை, கரடி, மயில். இமை வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா கண் மூடு. இயல் பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா இசை, குணம், இயற்தமிழ், சாயல். வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா பொருந்து, இயல் அப்படின்னா. இரா ராசிக்கு வரரா பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா இரவு. இரா வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா இருக்க மாட்டா. இறை ராசிக்கு வர்றை பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா ஒளி, பறவை முதலியவற்றின் உணவு. இறை வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா ஒளி செய். இல் லட்டுக்கு வரையில் பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா இடம், தலைவி, மனைவி. இல் வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா இல்லை. இலை பள்ளிக்கு வரலை பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா பூமி, காவற்காடு. வினைப்பொருளாக இலை வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா மெலி. இறை பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா அரசன், கடவுள். இறை வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா இறை வீசு. ஈ பெயர் பொருளாக இருந்தால் வண்டு. ஈ வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா கொடு, தா. ஈர் பெயர் பொருளாக இருந்தால் சிறு பேன். ஈர் வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா பில, வகிர், இழு. உடல் பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா உடம்பு, பொன். வினைப்பொருள் உடல் வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா கோபி, வருத்து. உடை பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா செல்வம், சேலை. உடை வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா உடை. உண்டி மூணு சுழியின் பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா உணவு, சோறு. உண்டி வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா உண்கிறாய். உப்பு பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா இனிமை, கடல். உப்பு வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா வீங்கு. உருள் பள்ளிக்கு வரையில் பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா உருளை, வண்டி, மூணு சுழியில் வர வண்டி. உருள் வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா உருளு. உரை ராசிக்கு வர ரை பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா புகழ் பொன், வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா தேய் சொல். உலா லட்டுக்கு வரலா, பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா ஒரு வகை பிரபந்தம். உலா வினைப்பொருளாக இருந்தால் உலாவு. உலை லட்டுக்கு வரலை, பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா கொல்ல நுழை. உலை வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா அள்ளி கெடு வருத்து. உலக்கு பழத்துக்கு வரலா, பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா கார்படி. உலக்கு வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா கலக்கு கொன்று திரி. உலை லட்டுக்கு பழத்துக்கு வரலை, உலை பழத்துக்கு வரலை, பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா மான், வினைப்பொருளாக இருந்தால் பாடுபடு. உரை வல்லினரா, உரை பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா பண்டம் பெய். வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா தோய் வாசஞ்சை உரை உயர்ச்சி துளி உரை. ஓகேவா? அடுத்தது எள் பள்ளிக்கு வரையில் பெயர் பொருளாக இருந்தால் ஒரு தானியம், வினைப்பொருளாக இருந்தால் நிந்தி இகல் எள். ஏந்தல் ஏந்தல் பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா அரசன் உயர்ச்சி. ஏந்தல் வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா ஏந்துவாயாக. ஒளி லட்டுக்கு வரலியாக இருந்தால் பெயர் பொருளாக இருந்தால் ஆரவாரம் பேரிசை. ஒளி வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா சப்தி ஆரவாரி. ஒற்று வல்லினரா பெயர் பொருளாக இருந்தால் வேவு தூதன், வினைப்பொருளாக இருந்தால் ஒற்றி எடு. ஓடு பெயர் பொருள் வந்து ஓடு சிப்பி ஓடு, வினைப்பொருள் வந்து விரைந்து செல். கடா பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா ஆடு எருமை முதலியவற்றின் ஆண் விலங்கு. கடா வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா வினாவு செலுத்து. கடி பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா மனம் மூணு சொல்லினா வாசனை மனம் வாசனை விரைவு, வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா கடிப்பாய். கடை பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா கடை முடிவு இடம், வினைப்பொருளாக இருந்தால் கடைவாய். கட்டு பெயர் பொருளாக இருந்தால் பொய் காவல், வினைப்பொருளாக இருந்தால் கட்டுவாய். கனி பெயர் பொருளாக இருந்தால் வேங்கை மரம், வினைப்பொருளாக இருந்தால் கணக்கீடு குனி. கரை ராசிக்கு வர்றை பெயர் பொருளாக இருந்தால் எல்லை சொல். கரை அலை வினைப்பொருளாக இருந்தால் அலை இறங்கு. கலை லட்டுக்கு வரலை பெயர் பொருளாக இருந்தால் மான் கல்வி, வினைப்பொருளாக இருந்தால் குலை லட்டுக்கு வரலை அழி பழத்துக்கு வரலி. கல் லட்டுக்கு வர இல்லா இருந்துச்சுன்னா பெயர் பொருள் வந்து மலை ஒளி குறிப்பு, வினைப்பொருளாக இருந்தால் படி தோண்டு. கவர் பெயர் பொருளாக இருந்தால் மரக்கப்பு, வினைப்பொருளாக இருந்தால் அபகரி. கவி பெயர் பொருளாக இருந்தால் பா குரங்கு புதல் புலவன், வினைப்பொருளாக இருந்தால் மூடு. களி பழத்துக்கு வர லி பெயர் பொருளாக இருந்தால் உப்பளங்களி மிகுதி, வினைப்பொருளாக இருந்தால் நீக்கு கடத்து. கழு பழத்துக்கு வர லூவாக இருந்தால் பெயர் பொருள் வந்து சூளம், வினைப்பொருள் வந்து அலம்பு கழுவு. கரி வல்லினரி பெயர் பொருளாக இருந்தால் மிளகு காய்கறி, வினைப்பொருள் வந்து கடி. கனி ரெண்டு சுழினி பெயர் பொருளாக இருந்தால் செறிவு பழம், வினைப்பொருளாக இருந்தால் நை இறங்கு.
கை கை தானே, நை நை இறங்கு. ரெண்டு சுழி நீயாக இருந்துச்சுன்னா நை இறங்கு வினைப்பொருள். கா பெயர் பொருளாக இருந்தால் சோலை சரஸ்வதி, வினைப்பொருளாக இருந்தால் காவல் செய் இறைச்சி. காய் பெயர் பொருளாக இருந்தால் மரத்தின் காய், வினைப்பொருளாக இருந்தால் கோபி. கிளி பணப்பொதி எழுது படம் அப்படிங்கிறது பெயர் சொல்ல வர்றது. பெயர் பொருளாக வந்துச்சுன்னா. வினைப்பொருளாக வந்துச்சுன்னா கிளிப்பாய் கீறு. கிளர் பள்ளிக்கு வரலா, பெயர் பொருளாக இருந்தால் ஒளி பூந்தாது, வினைப்பொருளாக இருந்தால் கிண்டு சொல். கீழ் பெயர் பொருளாக பழத்துக்கு வர அல்லு கீழ், பெயர் பொருளாக இருந்தால் ஈனம் கிழக்கு பள்ளம், பள்ளம் வந்து பள்ளிக்கு வரையில், வினைப்பொருளாக இருந்தால் பில பள்ளிக்கு வரலாம். குடி பெயர் பொருளாக இருந்தால் குளம் கோத்திரம், வினைப்பொருளாக இருந்தால் பருகு. குடை பெயர் பொருளாக இருந்தால் குடை உடைவேல், வினைப்பொருளாக இருந்தால் கடை நீராடு. குலை பள்ளிக்கு வரலை, பெயர் பொருளாக இருந்தால் குண்டலம், வினைப்பொருளாக இருந்தால் குலைப்பாய் பழத்துக்கு வரலை. அந்த குண்டலம் வந்து 3 சுழியில் வரும். குலை லட்டுக்கு வரலை, பெயர் பொருளாக இருந்தால் நடு ககம் நடுக்கம் நடுக்கம் குலை மரக்குலை லட்டுக்கு வரலை தான். வினைப்பொருளாக இருந்தால் களை லட்டுக்கு வரலை அழி பழத்துக்கு வரலி. குறி வல்லினரி வரும். அடையாளம் பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா அடையாளம் குறிப்பு, வினைப்பொருளாக இருந்தால் கனி 3 சுழி நீ மதி கருது. கூ பெயர் பொருளாக இருந்தால் பூமி, வினைப்பொருளாக இருந்தால் அலை கூவு. கூடு பெயர் பொருளாக இருந்தால் பறவை கூடு, வினைப்பொருளாக இருந்தால் சேர். கூறு பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா பங்கு பகுதி, வினைப்பொருளாக இருந்தால் சொல். தேல் பள்ளிக்கு வர இல், பெயர் பொருளாக இருந்தால் உறவு சிநேகம், வினைப்பொருளாக இருந்தால் கேள் பள்ளிக்கு வர இல் வினாவு. கொள் பள்ளிக்கு வர இல்லாக இருந்தால் பெயர் வகையில் ஒரு வகை பயிறு, வினைப்பொருளாக இருந்தால் வாங்கு. கொரி வல்லினரி, பெயர் பொருளாக இருந்தால் செம்மறி ஆடு ஆடு, வினைப்பொருளாக இருந்தால் கொரி வல்லினரியில் வரும். கோடி பெயர் பொருளாக இருந்தால் ஓர் எண் புதுச்சீலை, வினைப்பொருளாக இருந்தால் கொள் வாய் பள்ளிக்கு வரையில் வரும். கோபி பெயர் பொருளாக இருந்தால் கோபமுள்ளவன், வினைப்பொருளாக இருந்தால் கோபிப்பாய். கோல் பெயர் பொருளாக இருந்தால் லட்டுக்கு வரையில் கோல், பெயர் பொருளாக இருந்தால் செங்கோல் அம்பு மரக்கொம்பு, வினைப்பொருளாக இருந்தால் சூழ் வலை. சகி பெயர் பொருளாக இருந்தால் தோழி, வினையாக இருந்துச்சுன்னா பொறு. சங்கரி ராசியில் வரரி, பெயர் பொருளாக இருந்தால் பார்வதி, வினைப்பொருளாக இருந்தால் அழி பழத்துக்கு வரலி. சந்தி பெயர் பொருளாக இருந்தால் மாலை நேரம் மூங்கில், வினைப்பொருளாக இருந்தால் கூடு சேர். சரி ராசிக்கு வரரி, பெயர் பொருளாக இருந்தால் ஒப்பு கைவளை பள்ளிக்கு வரலை, வினைப்பொருளாக இருந்தால் சாயச்சை.
சாடு பெயர் பொருளாக இருந்தால் பண்டி, வினைப்பொருளாக இருந்தால் உதை, அடி, மோது. சாதி பெயர் பொருளாக இருந்தால் குளம், தேக்கு, வினைப்பொருளாக இருந்தால் நிறைவேற்று. சிந்து பெயர் பொருளாக இருந்தால் கடல், ஓர் ஆறு, ஓர் தேசம், வினைப்பொருளாக இருந்தால் சிதறு. சிலம்பு லட்டுக்கு வரலா பெயர் பொருளாக இருந்தால் மலை, பாத கிண்கிணி, வினைப்பொருளாக இருந்தால் ஒலி, சத்தமிடு. சி பெயர் பொருளாக இருந்தால் லக்குமி, சம்பத்து, வினைப்பொருளாக இருந்தால் சீப்பாய், கிளறு. பள்ளத்துக்கு பள்ளிக்கு வரலாம் கிளறு. சுழி பள்ளத்துக்கு வர லீயாக இருந்துச்சுன்னா பெயர் பொருள் வந்து நீர்ச்சுழி, வினைப்பொருள் வந்து சுழிப்பாய். சூடு பெயர் பொருளாக இருந்தால் வெப்பம், வினைப்பொருளாக இருந்தால் அணி, சூடுவாய். செப்பு பெயர் பொருளாக இருந்தால் செம்பு, வினைப்பொருளாக இருந்தால் சொல். செயல் பெயர் பொருளாக இருந்தால் ஒழுக்கம், தொழில், வினைப்பொருளாக இருந்தால் செய்க, செய்யற்க. செய் பெயர் பொருளாக இருந்தால் புலன், புலம், வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா தொழில் செய். செல் லட்டுக்கு வரையில் பெயர் பொருளாக இருந்தால் கரையான், வல்லினரை வரும், கரையான் மேகம், வினைப்பொருளாக இருந்தால் போ. செறி வல்லினரை வரும், பெயர் பொருளாக இருந்தால் நெருக்கம், மிகுதி, வினைப்பொருளாக இருந்தால் நெருங்கு. சொக்கு பெயர் பொருளாக இருந்தால் அழகு, பொன், வினைப்பொருளாக இருந்தால் மயங்கு. சொல் லட்டுக்கு வரையில் பெயர் பொருளாக இருந்தால் சொல் புகழ், வினைப்பொருளாக இருந்தால் சொல்வாய். சோதி பெயர் பொருளாக இருந்தால் ஒளி, வினைப்பொருளாக இருந்தால் ஆராய் பரிசோதி. சோம்பு பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா பெருஞ்சீரகம், வினைப்பொருளாக இருந்தால் சோம்பீரு. தகர் பெயர் பொருளாக இருந்தால் செம்மறியாடு, வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா உடை. தகை பெயர் பொருளாக இருந்தால் குணம், பெருமை, வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா தடு. தடி பெயர் பொருளாக இருந்தால் சிறுவயல், தண்டு, வினைப்பொருளாக இருந்தால் தறி வெட்டு. தட்டு பெயர் பொருளாக இருந்தால் சுளகு, குற்றம், வினைப்பொருளாக இருந்தால் தாளம் போடு. தம்பி பெயர் பொருளாக இருந்தால் பின் பிறந்தோன், வினைப்பொருளாக இருந்தால் வாயுவை அடை. தலை பள்ளிக்கு வரலை சொரு பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா கார் சிலம்பு, வயலின் சிறு வரம்பு, செய்யுளின் தலை பள்ளிக்கு வரலை, வினைப்பொருளாக இருந்தால் தடை செய் கட்டு. திரி பெயர் பொருளாக இருந்தால் விளக்கு திரி மூன்று, வினைப்பொருளாக இருந்தால் திரிவாய். தீ பெயர் பொருளாக இருந்தால் அறிவு, தீமை, வினைப்பொருளாக இருந்தால் சுடு, கொளுத்து. துடி பெயர் பொருளாக இருந்தால் உடுக்கை, வினைப்பொருளாக இருந்தால் துடிப்பாய். துப்பு பெயர் பொருளாக இருந்தால் வலிமை, பவளம், வினைப்பொருளாக இருந்தால் காரியுமிழ். துவக்கு பெயர் பொருளாக இருந்தால் உடம்பு, சங்கிலி, வினைப்பொருளாக இருந்தால் ஆரம்பி, கட்டு. தூ பெயர் பொருளாக இருந்தால் ஊன், ரெண்டு சுழின் சுத்தம், வினைப்பொருளாக இருந்தால் தூவு. தூக்கு பெயர் பொருளாக இருந்தால் உரி, உயர்ச்சி, வினைப்பொருளாக இருந்தால் ஆராய், தூக்குவாய். தூறு பெயர் பொருளாக இருந்தால் பழிச்சொல், வினைப்பொருளாக இருந்தால் பழிக்கூறு. தேக்கு பெயர் பொருளாக இருந்தால் ஓர் மரம், வினைப்பொருளாக இருந்தால் ஏப்பமிடு. தை பெயர் பொருளாக இருந்தால் ஒரு மாதம், வினைப்பொருளாக இருந்தால் துணித்தை. தொழு பெயர் பொருளாக இருந்தால் தொழுமரம், பட்டி. வினைப்பொருளாக இருந்தால் வணங்கு, கும்பிடு. நகர், நகரத்துக்கு வரனா நகர் பெயர் பொருளாக இருந்தால் ஊர், வீடு. வினைப்பொருளாக இருந்தால் பெயர்வாய். நகை பெயர் பொருளாக இருந்தால் ஆபரணம், இகழ்ச்சி. வினைப்பொருளாக இருந்தால் சிரி. நடி பெயர் பொருள் வந்து நாடகப்பெண். வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா ஆடு, நடனஞ்செய். நடு பெயர் பொருளாக இருந்தால் இடை, நீதி, பூமி. வினைப்பொருளாக இருந்தால் நாட்டு. நாடு பெயர் பொருளாக இருந்தால் இடம், பக்கம். வினைப்பொருளாக இருந்தால் ஆராய், தேடு, கருது. நிரை பெயர் பொருளாக இருந்தால் ஒழுங்கு, பசுக்கூட்டம். வினைப்பொருளாக இருந்தால் வரிசையாக்கு. நிழல் பெயர் பொருளாக இருந்தால் குளிர்ச்சி, சாயை. வினைப்பொருளாக இருந்தால் குளிர்ச்சி செய், ஒளி செய். நிறை பெயர் பொருளாக இருந்தால் கற்பு. வினைப்பொருளாக இருந்தால் நிரப்பு. நீ பெயர் பொருளாக இருந்தால் முன்னிலை பெயர். வினைப்பொருளாக இருந்தால் நீக்கு. நுதல் பெயர் பொருளாக இருந்தால் நெற்றி, புருவம். வினைப்பொருளாக இருந்தால் கருது. நுனி ரெண்டு சுழி நீ பெயர் பொருளாக இருந்தால் முனை, ரெண்டு சுழி நை. வினைப்பொருளாக இருந்தால் கூர்மை செய். நூல் லட்டுக்கு வரையில் பெயர் பொருளாக இருந்தால் சாத்திரம், பருத்தி நூல். வினைப்பொருளாக இருந்தால் நூற்பாய். நூறு பெயர் பொருளாக இருந்தால் ஓர் எண், பொடி. வினைப்பொருளாக இருந்தால் அழி. நெய் பெயர் பொருளாக இருந்தால் நெய், தேன், நிணம். வினைப்பொருளாக இருந்தால் நெய்வாய். சொல் நேர் பெயர் பொருளாக இருந்தால் எதிர், பாதி, நீதி, ஓரசை. வினைப்பொருளாக இருந்தால் உடன்படு. நொடி பெயர் பொருளாக இருந்தால் கால் நுட்பம். வினைப்பொருளாக இருந்தால் சொல் நொடிப்பாய். பகிர் பெயர் பொருளாக இருந்தால் பகுப்பு, வெடிப்பு. வினைப்பொருளாக இருந்தால் பங்கிடு. பகை பெயர் பொருளாக இருந்தால் விரோதம், பகைவன். வினைப்பொருளாக இருந்தால் விரோதஞ்செய். படர் பெயர் பொருளாக இருந்தால் கருத்து, துன்பம். வினைப்பொருளாக இருந்தால் போ, படர்வாய். படல் பெயர் பொருளாக இருந்தால் ஓலை கதவு. வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா படுக, கெடுக. படி பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா பூமி, நாழி, குணம். வினைப்பொருளாக இருந்தால் வாசி. படு பெயர் பொருளாக இருந்தால் கல், பள்ளிக்கு வரையில், குளம், பள்ளிக்கு வரலாம், கல், குளம். வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா படுத்துக்கொள். படை பெயர் பொருளாக இருந்தால் சேனை, கல்லணை. வினைப்பொருளாக இருந்தால் உண்டாக்கு. பனி மூணு சுழி நீ பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா நகை, வேலை. வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா தொழு, சொல். தொழு வந்து பழத்துக்கு வரலு. பனை மூணு சுழி நை பெயர் பொருளாக இருந்தால் மூங்கில், வயல், பருமை, முரசு. வினைப்பொருளாக இருந்தால் பருக்க செய். பண் மூணு சுழின் பெயர் பொருளாக இருந்தால் இசை. வினைப்பொருளாக இருந்தால் செய், பண்ணு, மூணு சுழியின்ல வரும். பரசு ராசிக்கு வரரா பெயர் பொருளாக இருந்தால் மழு. வினைப்பொருளாக இருந்தால் துதி. பரப்பு பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா கடல், வித்தீரணம். வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா பரப்பு. பரி பெயர் பொருளாக இருந்தால் குதிரை, சுமை. வினைப்பொருளாக இருந்தால் ஆதரி, பாதுகா. பழி பழத்துக்கு வரலி பெயர் பொருளாக இருந்தால் குற்றம், பொல்லாங்கு. வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா நிந்தி, வகைக்கூறு. பழு பெயர் பொருளாக இருந்தால் விலா எலும்பு, ஏணியின் பழு. வினைத்தொகையாக இருந்து வினைப்பொருளாக வந்துச்சுன்னா பழுப்பாய். பரி வழிநறி வரும். பெயர் பொருளாக இருந்தால் பொன், மீன் போடும் ஓலைப்பை.
வினைப்பொருளாக இருந்தால் கவர், பறிப்பாய். பற்று வல்லின வரும், பெயர் பொருளாக இருந்தால் அன்பு, ஆசை, வினைப்பொருள் வந்து ஊன்று, பிடி. பா பெயர் பொருளாக இருந்தால் பாட்டு, வினைப்பொருளாக இருந்தால் பரப்பு. பாய் பெயர் பொருளாக இருந்தால் படுக்கும் பாய், கப்பற்பாய், வினைப்பொருளாக இருந்தால் தாவு, தாண்டு, குதி. பாவி பெயர் பொருளாக இருந்தால் தீயோன், வார்பாலது, வினைப்பொருளாக இருந்தால் மதி, பாவனச்செய். பிடி பெயர் பொருளாக இருந்தால் பெண் யானை, கைப்பிடி, வினைப்பொருளாக இருந்தால் பிடிப்பாய். பிணி பெயர் பொருளாக இருந்தால் துன்பம், வியாதி, வினைப்பொருளாக இருந்தால் கட்டு. பிந்து பெயர் பொருளாக இருந்தால் துளி, வினைப்பொருளாக இருந்தால் பின்னிடு. பிணை மூணு சுழினை, பெயர் பொருளாக இருந்தால் ஆசை, பெண்மிருகம், மான், வினைப்பொருளாக இருந்தால் இணை, கட்டு. பிதிர் பெயர் பொருளாக இருந்தால் திவலை, காலநுட்பம், வினைப்பொருளாக இருந்தால் பிதுங்கு. பிழி பழத்துக்கு வரலி, பெயர் பொருளாக இருந்தால் கல், பள்ளிக்கு வரையில், வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா பிழிவாய். பிழை பழத்துக்கு வரலை, பெயர் பொருளாக இருந்தால் குற்றம், வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா உய் குற்றஞ்செய். புடை பெயர் பொருளாக இருந்தால் இடைப்பக்கம், வினைப்பொருளாக இருந்தால் அடி குத்து. புனை மூணு சுழினை, பெயர் பொருளாக இருந்தால் தெப்பம், வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா புனைப்பாய், மூணு சுழி நை புனைப்பாய். புதை பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா அம்பின் கூடு புதுமை, வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா புதைப்பாய் மறை. புரி ராசிக்கு வரரி, பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா கயிறு ஊர், வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா செய் விரும்பு. புல் லட்டுக்கு வரையில், பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா புன்மை அருகம்புல், வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா சேர் தழுவு. புளி பள்ளிக்கு வரலி, பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா புளிய மரம் ஓர் சுவை, வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா புளிப்பாகு பள்ளிக்கு வரலி. புனை ரெண்டு சுழி நை, பெயர் பொருளாக இருந்தால் விலங்கு அழகு. அந்த விலங்கு வந்து பழத்துக்கு வரலாம், அழகு அப்படிங்கிறது பழத்துக்கு வரலாம். சாரி, விலங்கு அப்படிங்கிறது லட்டுக்கு வரலாம் விலங்கு, அழகு அப்படிங்கிறது அழகு பியூட்டி சொல்கிறோம் இல்லையா, ஸோ அது வந்து பழத்துக்கு வரலாம். வினை பொருளாக இருந்துச்சுன்னா அலங்கரி, லட்டுக்கு வரலாம். பூ பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா புட்டம், புட்பம், அழகு பியூட்டி, வினை பொருளாக இருந்துச்சுன்னா மலர், லட்டுக்கு வரலாம் பூ ஃப்ளவர். பூரி ராசிக்கு வர ரீ, பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா கலப்பு நெல் பொன், ரெண்டு சுழியின் கலப்பு நெல் வந்து லா வந்து லட்டுக்கு வரலாம். வினை பொருளாக இருந்துச்சுன்னா பெருகு மகிழ், மகிழ் வந்து பழத்துக்கு வரலாம். பெயர் பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா நாமம் பெருமை, வினை பொருளாக இருந்துச்சுன்னா பேர்வாய். பெருக்கு பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா வெள்ளம் மிகுதி, வினை பொருளாக இருந்துச்சுன்னா பெருகச்செய். பேதி பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா ரசம், வினை பொருளாக இருந்தால் வேறுபடுத்து. பொடி பெயர் பொருளாக இருந்தால் தூள், பள்ளிக்கு வரையில். புழுதி விபூதி, வினை பொருளாக இருந்துச்சுன்னா பொடிசை. பொறி வழிநறி, பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா அடையாளம் அறிவு செல்வம் லக்குமி. பொறி வினை பொருளாக இருந்துச்சுன்னா எழுது சித்தரி. போ பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா வழி குற்றம், வினை பொருளாக இருந்துச்சுன்னா போகச்செய் களி. மதி பெயர் பொருளாக இருந்தால் அறிவு சந்திரன், வினை பொருளாக இருந்தால் கடை மத்தி. மலர் பெயர் பொருளாக இருந்தால் பூ, வினை பொருளாக இருந்தால் மலர்த்து விரி. அந்த விரிங்கிறது ராசிக்கு வர்றி. மறு பெயர் பொருளாக இருந்தால் மாசு குற்றம், வினை பொருளாக இருந்தால் தடு. மறை பெயர் பொருளாக இருந்தால் வேதம் ராஜ்ய ரகசியம், வினை பொருளாக இருந்தால் மறைத்துவை. மாறு பெயர் பொருளாக இருந்தால் வேறு துடைப்பம், வினை பொருளாக இருந்தால் வேறாகு. மை பெயர் பொருள் வந்து கருப்பு ஆடு நீர், வினைப்பொருள் வந்து மையச்செய். வசி பெயர் பொருளாக இருந்தால் கூர்மை வாள், வினைப்பொருளாக இருந்தால் தங்கு வாசஞ்செய். வஞ்சி பெயர் பொருளாக இருந்தால் ஓர் கொடி ஒரு வகை பா, வினைப்பொருளாக இருந்தால் வஞ்சனை செய். வடி பெயர் பொருளாக இருந்தால் கல் பள்ளிக்கு வரையில் திருத்தம், வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா வடிப்பாய். வட்டி பெயர் பொருளாக இருந்தால் முதலின் ஊதியம், வினைப்பொருளாக இருந்தால் பரிமாறு. வந்தனம் பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா வணக்கம், வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா வந்தோம். வரி ராசிக்கு வரரி பெயர் பொருளாக இருந்தால் எழுத்து குடியிறை, வினைப்பொருளாக இருந்தால் எழுது கட்டு கோரு. எழுது அப்படிங்கிறது பழத்துக்கு வரலாம். லு. வரை ராசிக்கு வரரை சொற்பொருளாக இருந்துச்சுன்னா பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா மலை எல்லை, லட்டுக்கு வரையில் லட்டுக்கு வரலா தான் மலை எல்லை. வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா எழுது சித்தரி. வழி லட்டுக்கு வரலி பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா வன்மை, வினைப்பொருளாக இருந்தால் உடன்படுத்து இழு. வழி பழத்துக்கு வரலி பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா காரணம் முறை, வினைப்பொருளாக இருந்தால் வழிப்பாய் பழத்துக்கு வரலி தான். வலை பள்ளிக்கு வரலை பெயர் பொருளாக இருந்தால் கைவளை, அந்த லையும் வந்து பள்ளிக்கு வரலை தான் சங்கு. வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா தடை செய் சூழ், சூழுங்கிறது பழத்துக்கு வரையில். வாசி பெயர் பொருளாக இருந்தால் குதிரை உயர்வு தாழ்வு, வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா படி வாசி. வாதி பெயர் பொருளாக இருந்தால் வாதம் செய்வோன், வினைப்பொருளாக இருந்தால் தருக்கி வழுக்கிடு. விதை பெயர் பொருளாக இருந்தால் வித்து, வினைப்பொருளாக இருந்தால் விதைப்பாய். விரை ராசிக்கு வரரை பெயர் பொருளாக இருந்தால் வாசனை, வினைப்பொருளாக இருந்தால் துரிதப்படு. விழி பழத்துக்கு வரலி பெயர் பொருளாக இருந்தால் கண் கண்மணி, வினைப்பொருளாக இருந்தால் கண் விழி துயிலெழு. விளக்கு பள்ளிக்கு வரலா பெயர் பொருளாக இருந்தால் தீபம் ஒளி, வினைப்பொருளாக இருந்தால் துளக்கு விளக்குவாய். வேய் பெயர் பொருளாக இருந்தால் மூங்கில் உட்டுளை, பள்ளிக்கு வரலை உட்டுளை, வினைப்பொருளாக இருந்தால் அணி வேய்வாய். ஸோ இதோட வந்து இந்த சொற்பொருள் முடிஞ்சது. ஸோ இதோட முடிஞ்சதுங்க. ஸோ அடுத்ததில் வந்து நம்ம சந்திக்கலாம். ஓகேவா? Thank you.